ஒரு மனிதனுடைய ஈமான் உறுதியாக இருக்க வேண்டும். உலகம் இரண்டாக பிளந்தாலும் சரி, தஜ்ஜால் வந்தாலும் சரி, உலகம் அழிஞ்சி போனாலும் சரி, வானம் கலட்டப்பட்டாலும் சரி, பூமி அதிர்வு வந்தாலும் சரி, கடல் பத்தினாலும் சரி, மனிதன் இரண்டாக பிளக்கப்பட்டாலும் சரிதான், எந்த கட்டம் வந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் ஒரு மனிதனுடைய ஈமான்ல உறுதியாக இருக்க வேண்டும். முதலாவது விடயம், உலகத்தில் ஒரு கொடுங்கோலன் இருந்தான். அவன் யார் தெரியுமா? அவன்தான் ஃபிர்அவுன். அவன்தான் ஃபிர்அவுன். ஃபிர்அவுன் சொன்னான், ஃபகால அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் அல்லாஹ் என்று சொன்னவன் ஃபிர்அவுன். நான் தான் அல்லாஹ் என்று சொன்னவன் ஃபிர்அவுன். அந்த ஃபிர்அவுனுடைய மனைவி யார் தெரியுமா? ஆசியா. இஸ்லாமான பெண்மணி, ஈமான் உள்ள பெண்மணி, அஹ்லாக் உள்ள பெண்மணி. அன்பானவர்களே, இந்த ஆசியா அல்லாஹ் ஒருத்தன், மௌத் இருக்கிறது, கபூர் இருக்கிறது, இந்த உலகம் அழிஞ்சி போகக்கூடியதென்ற நம்பிக்கையை ஈமான எடுத்துக்கொண்ட ஆசியா. ஆசியா எடுத்ததற்கு பின்னால அன்பானவர்களே, இந்த விடயம் ஃபிரௌனு காதுல எட்டுகிறது. ஃபிரௌன் சொன்னான், நீ உன்னுடைய ரப்பை வணங்குவதை விட்டும் நிப்பாட்டிக் கொள்ள வேண்டும், நீ என்னத்தான் அல்லாவாக கடவுளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா சொன்னா, நான் விடமாட்டேன், நான் விடமாட்டேன், ஈமான்ல உறுதியாக இருந்த. அன்பானவர்களே, ஃபிரௌன் என்ன செய்தான் தெரியுமா? நெருப்புல மூட்டி அந்த நெருப்பில ஆசியாவுடைய 3 பிள்ளைகள் இருந்துச்சு. அந்த 3 பிள்ளையில முதலாவது பிள்ளைய நெருப்புல தூக்கி போட்டான். இப்பொழுது கேட்டான் ஆசியாவிடம், இப்பொழுது கலிமாவை விடுவியா? சொன்னாங்க ஆசியா, நான் விடமாட்டேன். இரண்டாவது பிள்ளையும் தூக்கி போட்டான். அன்பானவர்களே, இப்ப கலிமாவை விடுவியா? விடமாட்டேன். மூணாவது பிள்ளையையும் தூக்கி போட்டான். இப்ப கலிமாவை விடுவியா? விடமாட்டேன். அன்பானவர்களே, நாலாவது விடத்தந்தான் ஆசியாவை தூக்கி நெருப்புல போட்டான். அன்பானவர்களே, ஆசியாவை தூக்கி நெருப்பில் போடுவதற்கு முன்னால் ஆசியா ஒரு துவா ஒன்று கேட்டா. அந்த துவாவை குர்ஆன் பதிவு செய்கிறது. ரப்பி பினி லி இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னா. யா அல்லாஹ், சொர்க்கத்துல ஒரு மாளிகை கட்ட வேண்டும் யா அல்லாஹ், அந்த மாளிகையில நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் யா அல்லாஹ். துவா கேட்டா. துவா கேட்டு அடுத்த வினாடி அல்லாஹ் சொர்க்கத்துல மாளிகையை கட்டினான். அன்பானவர்களே, மாளிகையை பார்த்து விட்டுதான் ஆசியாவுடைய உயிர் இந்த உலகத்தை விட்டு மறைந்தது. ஈமான்ல உறுதியாக இருக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்ரூது நெருப்புல போட்டான், ஈமான்ல உறுதியாக இருந்தாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தூஃபான் என்ற வெள்ளம் வந்துச்சு, கப்பல்ல எல்லாரும் ஏறி கொண்டாங்க. ஆனா நாலு பிள்ளைகளில் ஒரு மகன், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு நாலு பிள்ளைகள் இருந்துச்சு. பிள்ளைகளை பார்த்து சொன்னாங்க, மகனே வெள்ளம் வரப்போகிறது மகனே, கப்பலில் ஏறிக்கொள்ளுங்கள். ஒரே ஒரு மகன் சொன்னான், வாப்பா நான் கப்பலில் ஏறுவதா? விரட்டும் பார்ப்போம். அன்பானவர்களே, வெள்ளம் வந்துச்சா இல்லையா? மகன் அழிக்கப்பட்டாரே. ஈமானில் உறுதியாக இருக்க வேண்டும். ஈமானில் உறுதியாக இருந்தா அன்பானவர்களே, நீங்கள் சக்கராத்தில சிரிக்கலாம். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு காலம் வரும். எப்படியான காலம் தெரியுமா? இந்த உள்ளங்கையில் நெருப்பு தணலை வைத்திருக்கக்கூடிய மாதிரி ஒரு காலம் வரும். அந்த காலம் வந்தாலும் நீ ஈமானை விட்டுவிடக் கூடாது, ஈமானை விட்டுவிடக் கூடாது. தடமாற்றமான ஈமான் இல்ல, சந்தேகமான ஈமான் இல்ல, உறுதியான ஈமான், உறுதியான ஈமான். தஜ்ஜால் வருவான். தஜ்ஜால் வந்து சொல்லுவான், நான் தான் அல்லாஹ், என்ன நீ நம்ப வேண்டும். அப்ப நாங்க என்ன சொல்லுவோம் தெரியுமா? எங்கட அல்லாஹ் உயிர்ப்பிக்க கூடியவன், மௌத்தாக கூடியவன். எங்கட அல்லாஹ் உயிர்ப்பிக்க கூடியவன், மௌத்தாக்க வைக்க கூடியவன். ஒருத்தரை கூப்பிடுவான், ஒருத்தரை ரெண்டாக பிளந்து அப்படியோ பிளந்து விடுவான். நானும் மௌத்தாக்க வைப்பேன். ஒருத்தரை கூப்பிடுவான், அவனை உயிரோட விட்டு விடுவான். நானும் மௌத்தாக்குவேன், நானும் உயிர்ப்பிப்பேன். அன்பானவர்களே, மழையை பெய்ய வைத்து காட்டுவான், புல்களை முளைக்க வைத்து காட்டுவான். அன்பானவர்களே, நிறைய அற்புதங்களை செய்து காட்டுவான் தஜ்ஜால். யார் நம்பிவிடக் கூடாது. அந்த தஜ்ஜாலை நம்பி யார் யாரெல்லாம் போகிறார்களோ அந்த தஜ்ஜால் சொர்க்கத்துக்குள்ள போடுவான். அந்த சொர்க்கம் நரகமாக மாறிவிடும். அந்த தஜ்ஜாலை நம்பி யார் யாரெல்லாம் போறாங்களோ அந்த சொர்க்கம் நரகமாக மாறிவிடும். அந்த தஜ்ஜாலை யார் நம்பவில்லையோ அவர்களை நரகத்தில போடுவான் அந்த தஜ்ஜால். அந்த நரகம் சொர்க்கமாக மாறிவிடும்.
முதலாவது அம்சம் என்ன தெரியுமா? ஈமானில் உறுதியாக இருக்க வேண்டும். இரண்டாவது விடயம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அன்பானவர்களே, தவக்கல்து அலல்லாஹ், நோயை குணப்படுத்துறவன் அல்லாஹ், பணத்தை தாரவன் அல்லாஹ், ஏழ்மையை தாரவன் அல்லாஹ், கடனை தாரவன் அல்லாஹ், சூரியனை உதிக்க வைக்கக்கூடியவன் அல்லாஹ், மறைய வைக்கக்கூடியவன் அல்லாஹ், சாப்பாடை தருபவன் அல்லாஹ், சாப்பாடை தடுத்து வைத்திருக்க கூடியவன் அல்லாஹ், கடனை தாரவன் அல்லாஹ், சோதனையை தாரவன் அல்லாஹ். தவக்கல்து அலல்லாஹ், என்ன நடந்தாலும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து விட வேண்டும். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், என்ன யார் நம்புவாங்களோ, அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? வமன் யதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ்வை யார் நம்புவார்களோ அன்பானவர்களே, அல்லாஹ்வே அந்த அடியானுக்கு போதுமானவன்.